தமிழக அரசு மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் கொஞ்சமா கடலில் மூழ்கிட்டு இருக்கிற காரைச்செல்லி தீவினை மீட்க 50 கோடி ரூபாயில் திட்டம் வகுத்திருக்காங்க. மன்னார் வளைகுடாவில் அழிந்து கொண்டிருக்கும் 21 தீவுகளை காப்பாற்றுவதற்காக தேசிய கடல்சார் உயிரியல் பூங்காவா அறிவிச்சிருக்காங்க. அதுல இந்த தீவும் ஒண்ணுங்க. கடல் மட்டம் உயர்ந்ததாலையும் பவளப்பாறைகள் அழிந்து போனதுனாலையும் 1969இல் 20 ஏக்கரா இருந்தது 2018இல் 5.97 ஏக்கரா குறைஞ்சு போச்சுங்க. ஐஐடி சென்னை டிசைன் செய்த 8500 செயற்கை பவளப்பாறை பாகங்களை பயன்படுத்தி கடல் அரிப்பையும் வண்டல் மண் சேர்றதையும் தடுக்க போறாங்க. இந்த தீவுகள் தான் புயல் அப்புறம் சுனாமி வர்றப்போ அதை தடுக்கும் ஒரு தடுப்பு அரணா இருக்குங்க. இது 2004 சுனாமியில தெளிவா தெரிஞ்சது இல்ல. இங்கு சீமை கருவேல மரங்கள் அதிகமா இருக்கிறதுனால அதை நீக்கிவிட்டு பூவரசு மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4300 வகை தாவரங்களும் விலங்கினமும் இங்கே இருக்கு. ஏற்கனவே தூத்துக்குடி பக்கத்துல வான் தீவு 10,000 செயற்கை பவளப்பாறைகள் மூலம் காப்பாத்திருக்காங்க.